அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து அர்த்த சக்ராசனா. சக்ராசனானா ஒரு முழுமையான ஒரு வீல் போஸ், சக்கரம் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் பாதி அர்த்தம்னா பாதி பாதி சக்ராசனா மாதிரி பண்ண போகிறோம். அர்த்த சக்ராசனா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சில பயிற்சி ஆசனங்கள் பார்த்துடலாம். ஒன்றும் இல்லை, கைகள் மேல் நோக்கி நல்லா தூக்கிக்கோங்க. அப்படியே வந்து பாத ஹஸ்தாசனா செஞ்சுக்கலாம். அப்படியே மேல் நோக்கி தூக்க போகிறோம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னும் ஒரு முறையை செஞ்சுக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்த சக்கராசனாக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, கைகள் வந்து நம்ம வந்து எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ரெண்டு விதமும் நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காமிச்சிடுறேன். கைகள் வந்து நேராக மேல் நோக்கி வச்சுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கைகள் வந்து இடுப்பில் வச்சு பண்ணிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கால்கள் ரெண்டும் நல்லா சேர்த்து வச்சுக்கோங்க. முட்டி வந்து மடங்கக்கூடாது. ஃபுல்லாக வந்து அவங்களோட உடல் முழுக்க வந்து தலை, கழுத்து, முதுகுத்தண்டு, கால் எல்லாமே வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். ஃபஸ்ட்டு இப்போ தான் பிகினர்ஸ் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இடுப்பில் வந்து கை இப்படி வச்சுக்கோங்க. 4 விரல்கள் வந்து முன்னாடி இருக்கணும். கட்டை விரல் மட்டும் இப்படி பின்னாடி வச்சுக்கோங்க. இப்போது அப்படியே வந்து நம்ம முதுகை வந்து வளைக்க போகிறோம். இதில் சில பேர் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணுவாங்க. அது என்னன்னு மட்டும் நான் சொல்லிடுறேன். இங்கேருந்து நம்மளோட இடுப்பு பகுதி வந்து இப்படி முன்னாடி தள்ளிட்டு அப்புறம் அப்படியே இப்படி பெண்ட் பண்ணணும். நம்மளோட மார்பு பகுதி வந்து நல்லாவே விரியணும், தோள்பட்டையும் நல்லா விரியணும். அது கொஞ்சம் பார்த்துக்கலாம். இப்படி முன்னாடி தள்ளிட்டு இப்படி பெண்ட் பண்ணணும். இதில் இருக்கலாம். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். சில பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னன்னா, நம்மளோட இடுப்பு பகுதி அப்படியே இங்கே இருக்கும், இப்படி பெண்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பெண்ட் பண்ணுவாங்க. அதாவது நம்ம இப்படி வந்து இப்படி வச்சுட்டு கீழே இருந்து இப்படி வச்சுட்டு இப்படி பெண்ட் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப தவறானது. உங்களோட பேக் பெயின் வந்து இன்னும் அதிகமாகிக்கிடும். இல்லாதவங்களுக்கு வந்து இன்னும் வந்து வர ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து நல்லா வந்து கைகள் இப்படி வச்சுட்டு இப்படி தள்ளிட்டு அதுக்கப்புறம் இப்படி பெண்ட் பண்ணணும். இப்போது கைகள் அப்படியே மாற்றி வச்சுட்டு பண்ணிடலாம். ஒன்றும் இல்லை, ரெண்டு கைகள் நல்லா மேலே தூக்கிக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து அப்படியே பேக் பெண்ட் பண்ணிட்டு மூச்சு விட்டுருங்க.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னும் ஒரு முறை பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு காலும் சேர்த்து வச்சுட்டு பின்னாடி பெண்ட் பண்ணும் போது உங்களுக்கு வந்து பேலன்ஸ், சில பேருக்கு வந்து பேலன்ஸ் கிடைக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா கால் கொஞ்சமாக இப்படி தள்ளி வச்சுக்கலாம். தள்ளி வச்சுட்டு ரெண்டு கைகள் நல்லா இப்படி மேலே தூக்கிட்டு நம்மளோட எல்போஸ் வந்து மடியக்கூடாது, வச்சு நல்லா இப்படி பேக் பெண்ட் பண்ணிக்கோங்க. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் பண்ணிட்டீங்கன்னா உடனே வந்து முன்னாடி குனியணும், இல்லைன்னா இங்கே பின்னாடி வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே நம்ம பாதஹஸ்தாசனா பண்ணிக்கலாம். ரெண்டு கைகள் இப்படி கீழேயும் பிடிச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா இங்கேயும் பிடிக்கலாம். தளர்த்திக்கலாம். இது அர்த்த சக்ராசனம். அர்த்த சக்ராசனால வந்து நம்ம ரெண்டு விதம் பார்த்துட்டு இருந்தோம். கைகள் இடுப்பில் வச்சு பண்ணுற மாதிரி ஒன்று இருக்கும், கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெச் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், அதனால கொஞ்சம் பார்த்து பத்திரமா செய்யுங்க. ஃபஸ்ட்டு பண்ணும்போதே ரொம்ப ஃபுல்லாக பெண்ட் பண்ணிட வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் எவ்வளோக்கு போக முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த ஆசனா பண்ணுறதுக்கு முன்னாடி சில ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணிக்கணும். அதாவது வந்து நீங்கள் லூசனிங் எக்ஸசைஸ் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து உடம்பு வந்து நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி வந்துடும். அப்போ வந்து உங்களுக்கு இந்த ஆசனா வந்து நல்லா ஈஸியாக வந்துடும். சூரிய நமஸ்காரம்லேயே வந்து இது ரெண்டாவது ஸ்டெப் வந்து இதுதான் வரும். இதில் வந்து நீங்கள் அதை நான் அங்கே பண்ணும்போது உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அதை வந்து எப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேக் பெயின் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வந்துடும். அதனால சின்ன சின்ன அலைன்மெண்ட் மட்டும் கரெக்டாக நம்ம பார்த்துட்டோம்னா உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இது பண்ண உடனே வந்து கவுண்டர் போஸ், அதாவது மாற்று ஆசனம் வந்து முன்னாடி குடிகிற மாதிரி வந்து நீங்கள் ஆசனம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இடுப்பு வந்து வலிக்காது. இதுவே வந்து நீங்கள் வந்து வால் சப்போர்ட்டோட எல்லாம் பண்ணலாம். சின்ன பசங்களாம் வந்து அவங்களுக்கு நிறையவே வந்து ஏற்கனவே ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். வால் சப்போர்ட்டில் அப்படியே வந்து கை கீழே வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்துகிட்டு வந்து கீழே கொஞ்சம் வச்சிடலாம். ஃபுல்லாக முழுமையாக சக்கராசனா பண்ணுற மாதிரியும் பண்ணிடலாம். அப்படியே வந்து செவுத்துல கை வச்சுட்டு மறுபடியும் வந்து ரிட்டர்ன் வந்துடலாம். வந்துட்டு ஃபார்வர்ட் பெண்ட் ஆசனம் ஏதாவது வந்து பண்ணிக்கலாம். நின்ற நிலையில் ஃபார்வர்ட் பெண்ட், இல்லைன்னா உட்கார்ந்த நிலையில் ஃபார்வர்ட் பெண்ட், ரெண்டுத்துல எது வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த ஆசனம் வச்சு பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.